அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சிறுகதையை பற்றி பார்க்கலாமா? இன்றைக்கி நான் பேசுகிறக்காக தேர்ந்தெடுத்த சிறுகதை வேதனைக்கு வாக்கப்பட்டவர்கள். எழுதியவர் நித்வி. எங்கள் ஊர்க்காரரு, எங்கள் ஊர் எழுத்து. மதுரை அப்படின்றப்ப மதுரையுடைய வட்டார வழக்கு, மதுரையுடைய ஸ்லாங் அப்படின்னு சொல்லுவாங்களே, அது ரொம்ப எல்லாருக்கும் பிடித்த ஒன்று. எல்லாரும் அதை விரும்பி பார்ப்பாங்க. ஆனால் அது ஊருக்கு ஊர் மாறுபடும். மதுரை சுற்றுப்பகுதியிலேயே நகரத்தில் பேசுகிற வழக்குக்கும் கிராமங்களில் பேசுகிறதுக்கும் நிறைய வேறுபாடு உண்டு. அதில் இருக்க சில சொற்களை ரொம்ப அருமையாக தம்பி நித்வி இதில் பயன்படுத்தியிருக்கிறாங்க. அதை ரொம்ப ரசித்தேன். கதை தொடங்கும் போதே, லே காம்டா பேலே, எங்கே பார்த்து போகிற அப்படின்னு ஒருத்தரை திட்டுறாரு இந்த கதை சொல்லி. இவர் பைக்கில் போகிறாரு. தன்னை இடிக்க வந்த ஒருத்தனை அவர் திட்டிட்டு இந்த கதை தொடங்கும்போது இப்படித்தான் தொடங்குது. இவர் பைக்கில் போகிறாரு. பக்கத்தில் போகிறவன் அவன் போன தோரணையை பார்த்தாலே தெரியுது. ஜீன்ஸ் பேண்ட்டு, டிஷர்ட்டு, ஜெர்க்கின்னு, ஹெல்மெட்டு, புல்லட்டு, ராயல் என்ஃபீல்டு புல்லட்டில் போகிறான். அவன் போகிற போக்கும் தோரணையும் பார்த்தாலே தெரியுது அவன் மூணாருக்கு சுற்றுலா போகிறான், இன்ப சுற்றுலா. ஆள் படு போர்ஸாக போய்கிட்டு இருக்கான். இந்த படு போர்ஸாக போகிறதுன்ற அந்த போர்ஸா அப்படின்ற அதுவுமே ஒரு நம்ம மதுரை தமிழ் சொல்ல சேர்ந்ததுன்னே சொல்லலாம். பல இடங்களில் நாங்கள் இதை பயன்படுத்துகிறோம். ஆள் படு போர்ஸாக இருக்கான்ப்பா அப்படின்னு சொல்லுவோம். அப்படி போகிறான் அவன். இவர் வந்து அவன் வந்து இன்ப சுற்றுலா போகிறான், நானும் துன்ப சுற்றுலா போகிறேன் அப்படின்னு கதை சொல்லி தொடங்குறார். எங்கேயா போகிற அப்படின்னா, இவர் வந்து ஒரு ஆஸ்பத்திரிக்கு, தேனி பொது மருத்துவமனைக்கு போய்கிட்டு இருக்கிறாரு. சாப்பாடு கட்டி கொண்டு போகிறார். அப்போ அங்கே யாரையோ பார்க்க போகிறாருன்னு அர்த்தம். அங்கே போனால் ஒரே கூட்டம். அந்த பொது மருத்துவமனையில் ரொம்ப கூட்டமாக இருக்கிறாங்க எல்லோரும். நாளைக்கு தீபாவளிங்கிற நினப்பு இவங்களுக்கெல்லாம் இருக்கா, இல்லை இல்லாத மாதிரி நடிக்கிறாங்களா அப்படின்னு கேட்டுக்கிறாரு தனக்கு தானே. இருந்தாலும் இன்பமாக செல்வ செழிப்பாக இருக்கிறவன் தானே தீபாவளியை பற்றி நினச்சி சந்தோஷப்பட முடியும். இங்கே அம்புட்டு நோயோடு படுத்து கிடக்கிறவனுக்கு தீபாவளி என்ன, பொங்கல் என்ன, அவங்க வந்து அப்படித்தானே இருப்பாங்க. அப்படிங்கிறனால அதெல்லாம் சிந்திச்சுக்கிட்டு காய்ச்சலுக்கு தெரியுமா தீபாவளி பொங்கல்னு அப்படின்னு ஒரு விளக்கத்தை இங்கே கொடுத்துட்டே நடந்து போய்கிட்டே இருக்கார் கதை சொல்லி. பல வெட்டுகள் பல படிக்கட்டுகள் தாண்டி அவர் உள்ளே போகிறாரு. உள்நோயாளிகள் பிரிவுக்கு போனால் 4வது பெட்டில் இவருடைய அப்பா ராசு கண்ணு படுத்திருக்கிறாரு. குளுக்கோஸ் ஏறிக்கிட்டு இருக்கு. பக்கத்தில் இவ அப்பத்தா, இவ அம்மா, இவ தம்பி 3 பேர் இருக்கிறாங்க. உள்ளே போனதும் அப்பத்தா சும்மா இருக்காமல், ஏன்டா அம்புட்டு நேரம் என்னதான்டா பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு கேட்குது. அப்புறம் எல்லாரும் இங்கே வந்து படுத்துட்டா வீட்டை யார் பார்க்குறது, மோட்டர் யார் போடுறது, வீட்டில் இருக்க வேலையெல்லாம் யார் செய்கிறது, எல்லாம் செஞ்சுட்டு வரணும்ல அப்படின்னு கோவத்தில் கிளவியை அதட்டும் துணியில் பேசுகிறார் இவர். பேசுனா, உங்கள் அப்பா இங்கே முடியாமல் கிடக்குறேன், என்னன்னு ஒரு வார்த்தை கேட்டியா என் மேலே எரிஞ்சு விழுகிற அப்படின்னதான் மேற்கொண்டு கோவம் வருது. அப்புறம் உன் மேலே எரிஞ்சு விடாமல் என்ன பண்ணுறது, வேலையை பாரு கிழவி, சும்மா என்னத்தையா பேசிக்கிட்டு காலையிலே வேலையை கெடுத்து விட்டு இங்கே வர வச்சுவிட்டீங்க, இப்போ ஏதாச்சும் பேசி என்னை இது பண்ணாதீங்கன்னு கோவப்பட்டு திட்டிக்கிட்டு, ஓ மகனுக்கு நீ வேணா ஒத்துவுது, எல்லாரையும் ஊத சொல்லாத அப்படிங்கிறார். அப்போ கிழவி கொஞ்சம் அமைதியாயிருது. அந்த நேரத்தில் அவங்க அம்மா ஆரம்பிக்குது, ஆமாம் யார் அன்னைக்கு சோறு ஆக்கி கொடுத்தா அப்படின்னதான், வேற யார் சித்தி தான் ஆக்கி தருவாங்க அப்படின்னு எரிச்சலாக பதிலளிக்கிறார். ஏன்டா இதுக்கெல்லாம் கோவப்படுற, என் மேலே கோவமெல்லாம் படலாமா சொன்னேன் அப்படின்னப்ப அவங்க அப்பா சும்மா இல்லாமல், தம்பி உன் சித்தப்பன் வரேன்னு சொன்னையா, இன்னும் ஆளை காணாமே அப்படின்னாரு. உங்கள் அம்மாவுக்கு இப்போ கோவம் வந்துடுது. இப்போ அது ஒன்று தான் குணச்சல், உன் நொன்னும் தம்பியும் வந்து டெய்லி வந்து பார்க்குறாங்க உன்னைய அப்படின்னு அந்த அம்மா உக்குரமாயிருந்தாங்க. இப்போ கீழே அந்த பக்கம் தம்பி பட்டன் ஃபோனில் கேம் விளையாடிக்கிட்டு இருக்கிறான். கேம் விளையாடுற பையன் இவன் வந்து இம்பிட்டு பேருன்னு மொத்தத்தில் பார்த்தா அப்பத்தா கோமா இருக்குது, இவன் கோமா இருக்கேன், அம்மா கோமா இருக்குது. இவன் இங்கிட்டு திரும்பித்தான் தம்பி என்ன விளையாடுறான்னு பார்க்குறப்ப அவன் விளையாண்ட கேம் அவுட் ஆயிடுறான். அவன் கோவப்பட்டு, நீ பார்த்ததுனால தான் இப்போ நான் அவுட் ஆகி போனேன், இல்லைன்னா நான் ஹை ஸ்கோர் வச்சுருக்கேன், ஜெயிச்சிருப்பேன் தெரியுமாங்கிறான். கிழிச்சிருப்ப போடா அப்படின்னதும் இப்படியாக இந்த முதல் காட்சி மருத்துவமனை காட்சியை அறிமுகப்படுத்துகிறார். இப்போ எனக்கு சிரிப்பதா அழுவதா என்று தெரியாத ஒரு நிலை. கூட்ட களத்து கட்டும் பறவைகளுக்கு போல் நாங்களும் 6 மாதத்துக்கு ஒரு தடவை ஆஸ்பத்திரியை மாற்றி ஆஸ்பத்திரியாக போய் சேர்ந்துக்கிட்டே இருக்கிறோம். கிட்டத்தட்ட 5 வருடங்களாக இதே நிலைமை தான். அவராக திருந்துவாரான்னு பார்த்தா கிடையாது. உடம்பிறந்த அண்ணன் தம்பி அப்பா அம்மா மனைவி எல்லாரும் சொல்லி பார்த்தாச்சு, கெஞ்சி பார்த்தாச்சு. நான் கேட்பனா போங்கடான்னு அவர் ஒரு எல்லாரையும் உதாசீனப்படுத்திட்டு அவர் செய்கிறதான் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இது எங்கே சென்று முடியுமோ அப்படின்னு ஒரு விடை தெரியாமல் நாங்கள் திரியிறோம் அப்படின்னு புலம்புறாரு இந்த கதை சொல்லி. அப்போ திடீர்னு ஒரு சலசலப்பு. என்னன்னு பார்த்தா டாக்டர் வர்றாரு. டாக்டர் வரவுமே எல்லாம் பரபரப்பாக வராங்க. பேஷண்ட்டு இருக்கிறவங்க அட்டெண்டர் எல்லாம் நிற்கிறாங்க. இவங்க எல்லாரும் ஒவ்வொருத்தராக பார்த்துட்டு இவங்களுக்கு வந்ததும் அப்புறம் ராசுக்கண்ணு எப்படி இருக்குது அப்படிங்கிற, வயிற்று வலிக்குதா? இல்லைங்கய்யா வயிற்று வலிலாம் இப்போ ஒன்றும் இல்லை. அப்படியா, சரி, இனிமேலாவது ஒழுங்காக இருக்கணும், உன் பொண்டாட்டி பிள்ளைகள் நினச்சி பாரு, எம்புட்டு அழுகுறாங்க அப்படின்னு அறிவுரையெல்லாம் சொல்லிவிட்டு இன்றைக்கே டிஸ்சார்ஜ் பண்ணிக்கலாம், போய் தீபாவளியை கொண்டாடுங்கன்னு டாக்டர் அனுப்பி விட்றாரு. டிஸ்சார்ஜ் பண்ணிக்கங்கன்னு சொன்னதுமே எல்லாருக்கும் மகிழ்ச்சி ஆயிடுது. ஏன்னா நாளைக்கு போய் தீபாவளியை கொண்டாடலாம் இல்லையா, சீக்கிரம் கிளம்போம்னா டாக்டரும் அறிவுரை சொல்கிறாரு. கைக்கு நிமிந்த பிள்ளைகளை வச்சுருக்கிற மனைவி பிள்ளைகளெல்லாம் நினச்சி பாரியா, இப்படி இருக்காத அப்படின்னு சொன்னப்ப, சார் இனிமேல் குடிக்கவே மாட்டேன் டாக்டர், நீ அதை தொடுவனா அப்படிங்கிறாரு. சரியா கிளம்பியா அப்படின்னதும் மனைவி சொல்கிறாங்க. அப்படின்னா கிளம்ப சொல்லிட்டாங்களே, சீக்கிரமாக கிளம்புவோம், அங்கே வீடு என்ன கிடக்கோ அதை வேற போய் பார்க்கணுமே, என்ன கன்றாவியாக கிடக்கோன்னு வேற சொல்லிவிடும். கடுப்பாயிரும் அவன்.
கொஞ்ச நஞ்சமாச்சும் வீட்டு பக்கம் வரணும், இங்கனே கிடந்தா அப்புறம் வீடு கன்றாவியாக தான் இருக்கும். ஒத்தையால் நான் தோட்டத்தை பார்க்குறதா வீட்டை பார்க்குறதா என்ன பண்ணுறது, இப்படியே இருக்குன்னு புலம்ப ஆரம்பித்ததுமே இவங்க அப்பா மனைவியை அதட்டுறார். ஏய் போனதை பற்றியே பேசாதடி அப்படின்னுமே கீழே கேம் விளையாடிக்கிட்டு இருந்த தம்பி அப்படி நிமிர்ந்து அப்பாவை பார்க்குறான். ஏன்னா அவனுக்கு தெரியும் இந்த வார்த்தையை சொன்னார்னா அடுத்து இவனை கூப்பிட்டு தான் பேச போகிறாரு அப்படின்னு. தம்பிகிட்ட தான் எப்பயுமே தன்னுடைய ரெண்டாவது மைண்டை தான் அவர் பேசுவார். வயிறெல்லாம் விண்ணு விண்ணுன்னு வலிக்குது, இனிமேல் இந்த கர்மத்தை தொடவே மாட்டேன்ப்பா அப்படின்னு தம்பியை பார்த்து வார்த்தை மாறாமல் சொல்கிறாரு. அம்மா கிளம்புமா, சீக்கிரம் வெள்ளனை போய் வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி கிளம்பி வரும்போது இந்த வெளியில் ஒருத்தர் வந்து ஏ மாப்பிள்ளை அப்படின்னு கூப்பிட்றாரு. மாப்பிள்ளைன்னா யாரா அப்படின்னு பார்த்தா இந்த பையனோட கூட படித்த காலேஜ் படித்த பையன். அவர் வந்து பேசுகிறாரு. பேசுனதும் என்ன மாப்பிள்ளை இங்கே அப்படின்னதும் அப்பாவுக்கு தான் அப்படின்னது. அவர் ஒரு சொந்தக்காரருக்காக ஆஸ்பத்திரிக்கு வந்தார். நீ எதுக்கு வந்திருக்கேன்னா அப்பா தான் மறுபடி தண்ணியை போட்டு பிரச்சனை ஆயிடுச்சுன்னதும். அப்படியா சரி மாப்பிள்ள, அவர் சொன்னால் கேட்க மாட்டாரு இன்னமும். அப்போ சரி இன்னமும் நீங்கள்லாம் பெரிய ஆளாயிட்டீங்க, இன்னமும் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படி இப்படின்னு ரெண்டு பேரும் அவங்களுடைய ஆதங்கத்தை பேசி தீர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. சரி மாப்பிள்ள எல்லாம் சரியாயிரும் விடு, நேரங்காலம் அப்படிங்கிற அந்த பையன். இவனுக்கு கடுப்பாயுது. டேய் என்னடா பெருசுக பேசுகிற மாதிரி நேரங்கிறம் பேசிக்கிட்டு இருக்க, ஒரு மனுஷனை இத்தனை வருஷமாடா நேரம்ன்றது போட்டு ஆட்டம், நம்ம திமிரு எடுத்து குடிச்சுவிட்டு நேரத்து மேலே பழிய போடுறதா? ஊரில் பூரா பயலுன்னு சொன்னாங்க, உங்கள் அப்பன் திருந்த மாட்டான், நீயும் தலையெடுத்து வந்துட்ட, இனிமேலும் குடிச்சானா பேசாமல் கூச்சப்படாமல் கையை வச்சிரு அப்படின்னாங்க, இல்லைன்னா வசத்துக்கு வரமாட்டேன் அப்படின்னு எல்லா பேரும் சொன்னாங்க. இந்த ஆள் பண்ணுறதுக்கு எனக்கும் பல தடவை அப்படி தோணிருக்கு. பெத்த அப்பனை போய் கை வைக்கிறதான்னு ஒரே நினப்பாக இருக்குது, அம்மா கஷ்டப்படுறதையும் பார்க்க முடியலை அப்படின்னு இவர் புலம்புறார் கதை சொல்லி. அப்பா நல்ல வேலைப்பா எங்கள் வீட்டில் பொம்பளை பிள்ளை இல்லாமல் போச்சு அப்படின்னு சொல்லவும், இவன் ரெண்டு பசங்க தானே. அப்போ அந்த பையன் சொல்கிறான், பாத்தியா அப்போ தான் ஞாபகம் வருது, எங்கள் அக்காவுக்கு அடுத்த மாதம் கல்யாணம்டா, மறந்துடா மாப்பிள்ள, நம்ம எல்லோரும் நம்ம செட்டு எல்லோரும் வந்துருங்கன்னா. சரி மாப்பிள்ள நீ போயிட்டு வான்னு அந்த பையனை அனுப்பி விட்டு இவங்க இந்த ஒரு வாரமாக ஆஸ்பத்திரியில் கிடந்து அந்த கூத்தெல்லாம் முடித்து போதும்டா அப்பா அப்படின்ட்டு வீட்டுக்கு வர்றாங்க. இனிமேல் மறுபடியும் இந்த கூத்து நடக்க 6 மாதமாவது ஆகும், அது வரைக்கும் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னா இவர் 6 மாதத்துக்கு ஒரு தடவை குடிச்சு இந்த மாதிரி ஆகி ஆஸ்பத்திரியில் சேர்க்க, அதை வைத்தியம் பார்த்து வர கொஞ்ச நாள் நல்லா இருக்க, 6 மாதம் கழித்து மறுபடியும் ஆரம்பிச்சிடுவார் அப்படின்னது வந்து படுத்தாச்சு. மறுநாள் தீபாவளி. நான் வெள்ளனத்தை லேட்டாக தான் எந்திரிச்சேன். தம்பி வெள்ளனை எந்திரிச்சு சீனி வெடியெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிறான் வெளியில் அப்படின்னப்போ சரின்ட்டு அப்பாலாம் குளிச்சு முடிச்சு ரெடியாக இருந்தார். நான் குளிக்க கம்மாய்க்கு போகிறேன்.
அம்மா வந்து அப்பா கையில் ரூபா நோட்டை திணிச்சு போய் கறி எடுத்துகிட்டு வாங்க அனுப்புகிறாரு. நான் அம்மாவை பார்த்தேன், என்னம்மா காசு அவர் கையில் கொடுத்துட்ற அப்படின்னு தான் அம்மா சொல்கிறாங்க. அவங்க அம்மாவோட நினப்பு என்னென்னா, ஆஸ்பத்திரியிலேருந்து வந்திருக்கிறாரு, அவர் நம்ம வீட்டு மனுஷன் தானே, அவருக்கு மரியாதை இல்லாமல் காசை கொடுக்காம நம்ம வச்சுருந்து நம்பிக்கை இல்லாத மாதிரி ஆயிரும். அவர்கிட்ட கொடுத்து வாங்கிட்டு சொன்னால் தான் அவரை நம்ம மதிக்கிறோம் நம்புகிறோம் அப்படின்னு நினச்சா அவர் போய் கறி வாங்கிட்டு வருவார், ஒழுங்காக இருப்பார். இல்லைன்னா அவர் இது வந்து ஒரு பெரிய வருத்தமாக போயிடும் அப்படின்னு நினச்சி அம்மா அவர்கிட்ட கொடுத்து விட்றாங்க. ஏன்னா அவர் ஒரு குடிக்கு நோயாளியாக இருக்காருன்றப்ப அவரை ரொம்ப தவிர்க்கக்கூடாதுன்ற ஒரு நல்ல எண்ணத்தில் அம்மா கொடுத்து விட்றாங்க. குளிச்சுட்டு சரின்ட்டு அவர் அங்கிட்டு கடைக்கு போயிடுறாரு கறி வாங்க. இவன் குளிக்க போகிறேன். குளித்து முடிச்சுட்டு எந்திரிக்கும் போது ரிங் அடிக்குது ஃபோனில். எடுத்ததுமே அவங்க அம்மா கத்துது, ஏ அந்த ஆள் மறுபடியும் குடிச்சுவிட்டு ரோட்டில் விழுந்து கிடக்காரா அப்படின்னு. அம்மாவின் அந்த வார்த்தைகள் அடுத்த 6 மாத நிம்மதி பிரமுச்சை ஆட்டம் காண வைத்து விட்டது. ஐயோ, 6 மாதம் ஆகுமே இந்த மறுபடியும் ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியாக அலையிறதுக்குன்னு நான் ஒரு நிம்மதியாக இருந்தான். போச்சு, அந்த ஆள் இந்த இரு வாரேன் அப்படின்ட்டு கோபமாக கிளம்புறாரு. இந்த கதை சொல்லி கதையின் நாயகன் வேதனைக்கு வாக்கப்பட்டவர்கள் நித்வி. ரொம்ப ஒரு அருமையான கதை. கதை அருமையான கதை, கதை சொன்ன விதம் ரொம்ப அருமையான விதம். இந்த கதைகளை வாசிக்கும்போது வாசித்து முழுசாக முடிச்சுட்டு தான் எந்திரிப்போம். அந்த மாதிரி கதை சொல்கிற பாங்கு ரசிக்க தகுந்தது. அந்த மதுரையுடைய அந்த வட்டார வழக்கை அவ்வளோ அருமையாக கதையில் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுக்கு எல்லாம் மேலே ஒரு முக்கியமான பிரச்சனையை பேசியிருக்கிறார், வேதனைக்கு வாக்கப்பட்டவர்கள்னு. இந்த மனிதர்கள் இவங்க குடி நோயாளியா, குடிக்கு அடிமையானவர்களா, ஏதோ ஒரு பேரை நம்ம வச்சு கூப்பிட்டாலும் இவங்க வந்து படுத்துகிற பாடு, தன்னையும் வருத்தி கொண்டு தன்னை சார்ந்து இருக்கிறவங்களையும் இவங்க படுத்துகிற பாடு பெரும்பாடு படுத்திடுறாங்க. முதல்ல அவங்க உடல்நலம் கெட்டு பொருளாதார ரீதியாக பெரும் இழப்புகளாகும், செலவு கொடுக்கணும். அதுக்கடுத்து ஊரில் இருக்க மான மரியாதையெல்லாம் போகும், குடியாரன் குடியார பைய அப்படின்ற ஒரு இது வந்துடும். அது அவங்களுமே குடிச்சுவிட்டு வீட்டுக்குள்ளே வந்து பண்ணுற அலப்பறை இருக்கே, அது பேசுகிற பேச்சு, பெண்களை பேசுகிற பேச்சு, அதுக்கு மேற்கொண்டு வாந்தி எடுத்து வைக்கிறது, இப்படி பல வகையிலையும் இவங்க வேதனையை அப்படி சித்திரவதை பண்ணிடுவாங்க. இவங்க கூட இருக்கிற இவங்களை சார்ந்து இருக்கிறவங்களை. இவங்க வந்து வயதில் பெரியவங்களாக இருந்தாலும் வயதில் சின்னவங்களாக இருந்தாலும் எந்த வேறுபாடும் இல்லை, பாதிப்பு வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒன்றுமே செய்ய முடியாது இந்த நிலைமையில் இருக்கிறவங்கள.
ரொம்ப கடுமையாகவும் பேச முடியாது. எது சாக்கு அப்படின்ற ஒரே ஒரு நோக்கத்திலே இருப்பாங்க. குடிக்கிறதுக்கு எது சாக்கு, எதை சொன்னாலும், எது நல்லதோ கெட்டதோ, எது நடந்தாலும், என்ன வார்த்தை சொன்னாலும், மிகுந்தாலும் குறைந்தாலும் எல்லாத்தையும் ஒரு சாக்காக பயன்படுத்தி குடிச்சிட்டு வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளவுக்கு அந்த குடும்பத்தை வேதனைக்கு உள்ளாகுவாங்க. அந்த வேதனையின் அந்த வலியை ஒரு முதர்ந்து கடைசி வரைக்கும் படிக்கும்போது சிரிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி அவ்வளோ வலியை பதிவு செஞ்சுருக்கிறாரு நித்வி. வேதனைக்கு வாக்கப்பட்டவர்கள். நான் ரசிக்கிற இன்னொரு முக்கியமான எழுத்தாளர் இந்த நித்வி. இன்று உங்களோடு இந்த சிறுகதையை வாசித்ததில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.